Thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். 9/5/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. வளர்பிறை. இன்றைய திதி துவாதசி திதி பகல் 2:56 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இரவு 12:09 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சித்திரை. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் ஆறுமுக மங்கலம், 1001 விநாயகர் ரதம். இன்றைய பொது பலன்கள்: புதிய பொறுப்பினை ஏற்க, வெளிநாடு பயணம் செல்ல, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். எதிரிகள் விலகி செல்வார்கள். பணப்புழக்கம் கணிசமாக உயரக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றிடும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீங்க. வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க எதிர்பார்த்தைகள் சில தள்ளி போன எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் உருவாகும். வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக நீங்க ஆதங்கப்படுவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். கவனமறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். மற்றவர்கள் உதவி செய்ய போய் உபத்திரவத்துல சிக்கிக் கொள்ளாதீங்க. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. துலாம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இன்றைய எடுத்த வேலையை முடிப்பதற்குள்ள அலைச்சல் அதிகரிக்கும். பிள்ளைகளால் டென்ஷன் உருவாகும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல உயரதிகாரியுடன் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர் பக்கபலமாக இருப்பாங்க. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாகவும் பேசி எல்லோரையும் கவருவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளிவட்டாரத்துல அந்தஸ்து உயரும். சிலர் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அந்தஸ்து உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவிக்குள் மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக கையாள்வது நல்லது. வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. வியாபாரத்துல தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களின் பலம் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனைவழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
Thiruvarul TVயில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.